நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான பங்குகளுடைய ரிசல்ட் இருக்குது. அப்புறம் சில பங்குகளுடைய ஆர்டர் கிடச்சிருக்கு. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், ரொம்ப முக்கியமான வீடியோ. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷராக இருந்தது. ஒரு நூறு பாயிண்ட்டுக்கு மேலே நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணி தான் நிஃப்டியை முடிச்சிருக்காங்க ஒரு ஐம்பது பாயிண்டில். பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான். மிட் கேப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆயிருக்கு இன்றைக்கி. நல்ல ஒரு காலையில் செல்லிங் ப்ரெஷர் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் நிறைய இண்டெக்ஸ் வந்து முடிச்சிருக்காங்க. ஆட்டோ இண்டெக்ஸ் இன்றைக்கி அரை பர்சன்டேஜ் மேலே. ஐடி வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஒன்றரை பர்சன்டேஜ். நேற்று நம்ம ஐடியை பற்றி சொல்லியிருந்தோம். முக்கியமான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ரெனியூவல் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது இந்தியன் ஐடி கம்பெனியில். ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ட்ராபேக் கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெனியூவல் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு அனாலிசிஸ் சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம பார்த்துருந்தோம். நம்ம ஆல்ரெடி telegram குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி ஐடி இண்டெக்ஸ் ஏழு பர்சன்டேஜ் இப்போ கீழே விழுந்துச்சுல, அன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன் இன்னும் டவுனாக இருக்குது, சான்ஸ் அதிகமாக இருக்கணும். நேற்றும் ஐடி இண்டெக்ஸ் டவுனும், இன்றைக்கி ஒன்றரை பர்சன்டேஜுக்கு மேலே நல்லா டவுனு. இன்றைக்கி வந்து முக்கியமாக நல்ல ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது எஃப்எம்ஜிஜி. எஃப்எம்ஜிஜியில் வந்து எல்லா ஸ்டாக்குமே இன்றைக்கி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. ரெண்டரை பர்சன்டேஜுக்கு மேலே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எஃப்எம்ஜிஜி ஏறி இருக்குது, ரெண்டரை பர்சன்டேஜுக்கு மேலே. அதுக்கப்புறம் ஐடிசி இன்றைக்கி அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, ஆறு பர்சன்டேஜ். ஐடிசி தான் இன்றைக்கி எல்லாரோட போர்ட்ஃபோலியும் காப்பாற்றிருக்குன்னு நினச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா கேப் ஃபில்லிங் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. பார்த்தா தெரியும். ஒரு பட்ஜெட் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் இந்தியா டீல் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிக் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆனிச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் பண்ணி தான் முடிச்சிருந்தாங்க. மறுபடியும் அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இறங்கிக்கிட்டே இருக்குது. இந்த கேப் ஃபில் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பொறுமையாக இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அங்கேயே தான் இருக்குது, எங்கேயும் போகல. ரெண்டு நாள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐ வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நேற்றுலாம் செல் பண்ணி முடிச்சிருக்காங்க எஃப்ஐ. அதனால் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஐடிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஏறதுக்கு முக்கியமான காரணம் என்ன நியூஸே போட்டிருக்காங்க, நம்ம பார்க்கலாம் நியூஸை. ஐடிசியோட சார்ட்டை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஐடிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு முக்கியமான சப்போர்ட்டு. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் ரிவர்ஸில் எடுத்திருக்கு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஆறு பர்சன்டேஜ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு வால்யூம், நல்ல வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைக்காக இருக்குது. பார்க்கலாம் கண்டினியூ ஆகுதான்ட்டு. ஐடிசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐடிசி வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது மாற்ற போகிறாங்க. இது ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இங்கே கொடுத்துருக்காங்க ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து ஐடிசி அந்த சிகரெட் கம்பெனி எல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் டு முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரைஸை வந்து ஒசத்த போகிறாங்க, ஹை பண்ண போகிறாங்க. அதனால் சிகரெட்டு விலையும் கூடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட்டுடைய வால்யூம் வந்து தான் கம்மியாகும் தவிர ப்ராஃபிட்டில் அடியாகாது அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நியூஸ் வந்தனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மேலே ஏறி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு நியூஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. அது ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கி ஸ்டாக் வந்து மேலே இருக்குது. இங்கே போட்டிருக்காங்க clarify still need to actual additional duty or just imposition அப்படின்னு சொல்லி கொடுத்து போட்டிருக்காங்க இங்கிலீஷில். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கிளாரிஃபிகேஷன் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது பாசிட்டிவாக எடுத்து இன்றைக்கி மார்க்கெட்டு மேலே போயிருக்கு. வேறு ஒன்றும் புதிய நியூஸ் ஒன்றும் இல்லை, பழைய நியூஸு தான், எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட்டு விலையை உசத்த போகிறாங்க. அது மட்டும்தான் வந்து முக்கியமான நியூஸ் இதில் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷத்தை போகிறாங்க. அது பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் எஃபெக்டிவ்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பிப்ரவரி ஆறாம் தேதி ஆச்சு, ஆல்ரெடி இது வந்து எஃபெக்டிவ் ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சிகரெட்டு விலையை உசத்திட்டாங்க. இப்போ நாலு சிகரெட்டு குடிக்கிற ஆளில் ரெண்டு சிகரெட்டு குடிப்பாங்க. ஏன்னா விலை கூடிச்சுன்னா வந்து சிகரெட்டு குடிக்க யோசிப்பாங்கல்ல. எல்லாரும் இல்லை, இல்லாத இருக்கிறவங்க குடிப்பாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படி தான் யோசிப்பாங்க. அதுதான் வேற ஒன்றும் பெரிய நியூஸ் ஒன்றும் கிடையாது. இது மாதிரிக்கு மேலே போணுச்சுன்னா நல்லாயிருக்கும், பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி பெரிய முக்கியமான நியூஸ், ரெண்டாவது நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ ரேட் கட் இன்றைக்கி அன்சேஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இம்பாக்டும் கிடையாது, அப்படியே தான் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆர்பிஐ எம்பிசி ஹோல்டு ரெப்கோ ரேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர்லேருந்து எந்த ஒரு இதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்மும் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ஸ்டெபிலிட்டியாக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. நூற்றி அறுபது ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க ஒரு ஸ்டாக்குக்கு. பிஎன்ஜி ஹெல்த்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாக்குக்கு நூற்றி அறுபது ரூபாங்கிறது மிகப்பெரிய ஒரு டிவிடெண்ட். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா யார் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான தகவலாக இருக்கும். நம்ம ஊரில் அந்த ஸ்டாக்கு கிடையாதுங்க. ஸ்டாக்கே வித்தியாசம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மா கம்பெனி நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த இருக்குது, இதுதான் அப்படி ஸ்டார்ட்டாக போட்டிருந்தோம். வரல பதினோராயிரரூவா ஸ்டாக்கு நிறைய விற்கிது. முப்பத்தெட்டாயிரம் ஒரு லார்ஜ் கேப் ரேஞ்சில் விற்கிது. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. நூற்றி அறுபது ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. One point four three dividend இருக்குது. ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹையில் தான் இருக்குது. இந்த விக்ஸு இந்த மாதிரி கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணோம்ல வீட்டில் விக்ஸு, அந்த மூக்கு உறிஞ்சிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி தான் அந்த கம்பெனி. ப்ராக்டர் கேம்பிள் ஹைஜீனிக் சொல்லிட்டு வெளிநாட்டு கம்பெனி நினைக்கிறேன் அந்த கம்பெனி. அந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. நல்ல டிவிடெண்ட், இது ஒரு அருமையான டிவிடெண்ட் சொல்லலாம். வாங்கி வச்சிருக்கவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வாங்கியிருந்தவங்களுக்கு நல்ல ஒரு டிவிடெண்ட். நமக்கெல்லாம் அப்படி கிடையாது. நூற்றி அறுபது ரூபா. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டிவிடெண்ட் ஒரு ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மகேந்திரா மகேந்திரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிக்கஸ்ட் மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. எங்கேன்னா நாக்பூரில். நாக்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுறாங்க. பதினஞ்சாயிரம் கோடிக்கு ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா இது மேனுஃபேக்சரிங் யூனிட்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்ரேஷனுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் ஒரு லட்சம் டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தயாரிக்க போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு மூமெண்டம் இது. மூமெண்டம் சொல்லணும்னா இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லலாம். மஹிந்திராவுக்கு இது ஒரு பா மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் இது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் இருக்குது. இவங்க வந்து ஃபேக்ட்ரி அமைச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் வந்ததுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ரினியூவல் வரும். அதுக்கப்புறம் மார்ஜின் கூடும். அதுக்கப்புறம் ஸ்டாக்கு மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைலில் ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Talbros Automotive. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே போயிருக்கு. இந்த ஸ்டாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேலே ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆர்டர்னு சொல்லலாம்.
இந்த ஸ்டாக்கை நான் ஆரம்பத்து காலத்தில் வச்சுருந்தேன், அப்புறம் விற்றுட்டேன் இந்த ஸ்டாக்கை. ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு என்ன சொல்கிறது பார்த்தா தெரியும், பெரிய ஒரு மூவ்மெண்ட்டாக இருக்குது. அப்படியே ஸ்மால் ரேஞ்சிலே ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த ஸ்டாக்கு. நல்ல ஒரு டவுனில் வந்து இப்போ கொஞ்சம் மேலே ஏறி இருக்குது இந்த ஸ்டாக்கு. டிவைட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொடுக்குறாங்க. வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் பி கம்மியாக தான் இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேஸ்கெட் அண்ட் போர்ஜிங் தயாரிக்கிறாங்க இந்த company. Gasket, heat shield, forging, chassis system, anti vibration component இதெல்லாம் தயாரிக்கிறாங்க. ஆட்டோமோட்டிவ் காம்போனன்ட் தயாரிக்கிற கம்பெனி, ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே ஆர்டர் கிடைச்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆர்டர், நல்ல ஒரு ஆர்டர் சொல்லலாம். அடுத்தது BEL, நம்ம டிஃபென்ஸ் செக்டாரில் உள்ள ஸ்டாக்கு. BEL க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. ஐநூற்றி எண்பத்தோரு கோடிக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டர் சொல்லலாம். கண்டினியூ ஆர்டர் கிடைச்சிருக்கு. நல்லா ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்குன்னு சொல்லலாம். இந்த ஸ்டாக்கு நல்லா உச்சியில் தான் இந்த ஸ்டாக் இருக்குது. நிறைய ஒரு ஃபேவரட் ஸ்டாக்குன்னு சொல்லலாம். பியூசி ஸ்டாக்கில் பாரத் எலக்ட்ரானிக்ஸுக்கு கண்டினியூ ஆர்டர் கிடச்சிட்டே இருக்குது. அடுத்தது சம்வர்தனா மதர்சன் இன்டர்நேஷனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெண்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனியை வாங்க போகிறாங்க. யூத்தாக்கா ஜிகான், அது வந்து ஜப்பான் கம்பெனி நினைக்கிறேன். வாயிலே பேர் நுழைய மாட்டேங்குது. இந்த கம்பெனியை வாங்க போகிறாங்க, டெண்டர் விட்ருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனியை வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஜப்பான் கம்பெனி தான் இருக்குது. நிறைய கம்பெனியை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது. நல்ல மிகப்பெரிய ஒரு கம்பெனி சம்வர்தனா மதர்சன் இன்டர்நேஷ்னல். ஆட்டோ காம்பவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கம்பெனி தான் இது. ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒன் இயர் ரிட்டர்ன் இங்கே போட்டிருக்காங்க, இருபத்தொம்பது பர்சன்ட் போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Ashoka Buildcon. இந்த ஸ்டாக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த ஸ்டாக்குக்கு நிறைய ஆர்டர் கிடச்சிட்டே இருக்குங்க. நம்ம கண்டினியூவாக பார்த்துட்டே இருக்கோம். ஸ்டாக் நல்ல ஒரு டவுனில் தான் இருக்குது. எண்ணூற்றி நாற்பத்தாறு கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஆர்டரு. ஒரு ப்ராஜெக்ட் வந்து சவுதி அரேபியாவில் கிடச்சிருக்கு உங்களுக்கு. இப்போ வெளிநாட்டிலையும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட் கிடைக்குதுங்க. வெளிநாட்டிலையும் பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸ்டாக் பி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லா இருக்குங்க. பேக் ரேஷியோ வந்து கம்மியாக தான் இருக்குது. டெப்த்து கிடையாது கம்பெனிக்கு. இது ஒரு ஸ்மால் கேப்னு சொல்லலாம். ஸ்டாக் நல்ல ஒரு அடிவாரத்தில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க, பார்த்தா தெரியும். டிசம்பர் ரிசல்ட் வந்துருந்தது. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, அவ்வளோதான். ஆனால் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கம்மியாக இருக்குது. அது முக்கியமான காரணம் என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் காஸ்ட் வந்து கூடியிருக்கு. இதுதான் அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் என்னென்னா திடீர்னு மெட்டீரியல் காஸ்ட் கூடுனுச்சுன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்ஜின் அடியாகும், ப்ராஃபிட் அடியாகும். இங்கே பாருங்கள், மெட்டீரியல் காஸ்ட்டு எத்தனை ஆறு பர்சன்டேஜ் மேலே கூடுனால வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ப்ராஃபிட் அடியாக இருக்குது. அதுக்கப்புறம் அதர் இன்கம்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு மேலே வந்திருக்கு. ரிசல்ட் நல்லா தான் கொடுத்துருக்காங்கன்னா, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லை. ஸ்டாக்கு பெருசாக ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பெரிய ஒரு மூமெண்ட்டும் இல்லை. எஃப்ஐடிஐ நல்லாவே ஹோல்டு பண்ணுறாங்க. ப்ரோமோட்டர் நல்லாயிருக்கு, பப்ளிக் டே நல்லாயிருக்கு இந்த ஸ்டாக்கு. நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது என்பிசிசி. என்பிசிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. முப்பத்தொம்போது கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. என்பிபிசி நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. டபுள் டாப் மார்க்கெட் தெரியுது சார்ட்டில் இங்கே பார்க்கையில அனலைஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது ACME Solar. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. இவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி எழுபத்தொன்று மெகாவாட் போர்ட் வந்து ரீச் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு கிடைச்ச ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஒரு கோடிக்கு சாரி முந்நூற்றி ஒரு மெகாவாட் ஆர்டர் கிடச்சிருக்கு ACME Solar. இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்லா ஹை போயிட்டு நல்ல இப்போ நல்ல ஒரு டவுனில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. இதோடைய நம்ம சார்ட்டை பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் எந்த ஸ்டாக்கும் ரெக்கமெண்டேஷன் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு டெக்னிக்கல், அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் தான். நம்ம எஜுகேஷனல் பர்பஸ்க்காண்டி தான் எல்லாமே பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டாயிரத்தி அஞ்சுனா நல்ல ஒரு ஹை போயிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு நல்ல ஒரு டவுனில் வந்திருக்கு. இதோடைய ரிசல்ட் வந்துருச்சான்னு தெரியல. ரிசல்ட் வந்துச்சுன்னா பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா இப்போ இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் எனர்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் படுத்து பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு இந்த சோலார் இந்த சம்மந்தமாக. டிசம்பர் ரிசல்ட் வந்திருக்கு. சேல்ஸ் நல்லா கூடியிருக்குங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு, மார்ஜின் கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் அமௌண்ட்டு கடன் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிப்ரிசியேஷன் கூடியிருக்கு. அமு கடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, டூ பாயிண்ட் செவன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ்னு தான் சொல்லலாம். ஏன்னா பன்னெண்டாயிரம் கோடிக்கு மார்க்கெட் கேபிட்டலோட பன்னெண்டாயிரம் கோடிக்கிட்ட வந்து கடன் வச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் நியூஸ் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ட்ரேட் நடந்திருக்கு. யாரோ வாங்கியிருக்காங்க. இருபத்தி மூவாயிரம் கோடிக்கு இருபத்தி மூணு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ஸ்டாக் நல்ல ஒரு டவுனில் தான் இருக்குது. இந்த ஸ்டாக் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஒரு ஹோம் அப்ளிகேஷனில் இது. ஆனால் எஃப்ஐ வந்து சாரி ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கை விற்றுக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு நெகட்டிவ் நியூஸ் தான். அதுலேருந்து கீழே வந்து தான் அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. நீங்களும் வாட்சஸில் வச்சு நோட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ட டவுன் ட்ரெண்டில் தான் இருந்த ஸ்டாக் இருந்து கொஞ்சம் ரிவர்சல் காமிக்கிற மாதிரி தெரியுது. ஏதோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் யாரோ வாங்கியிருக்காங்க. நம்ம நாளைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு, அதுக்கப்புறம் எஃப்ஐஏ ப்ரொமோட்டர் வாங்கிய பங்கு நம்ம வீடியோ போடுவோம். அதில் பாருங்கள். இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, யார் வாங்கியிருக்காங்க, யார் இது பண்ணியிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில பங்குகளுடைய ரிசல்ட் வந்திருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மசகன் டாக். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூசி பேங்கு, லார்ஜ் கேப் ஸ்டாக்குன்னு சொல்லலாம். நல்லா இன்வெஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஃபியூச்சரில் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேல்யூவேஷன் கூட தாங்க இது. இதோட ரிசல்ட் நம்ம பார்த்துடலாம். ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டவுன் ட்ரெண்ட் வந்து ஒரு சைடு வேல தான் போயிட்டுருக்கு இந்த ஸ்டாக்கு. டிசம்பர் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் நல்லாவே கூடியிருக்கு. அதுக்கப்புறம் ஆப்ரேட்டிவ் மார்ஜின் பார்த்தீங்கன்னா கூடியிருக்கு இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு. நெட் ப்ராஃபிட் வந்து பாருங்கள் எண்ணூற்றி எண்பது எண்ணூற்றி எண்பது கோடி. ரிசல்ட் நல்லா அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பண்ணாத ஒரு ரிசல்ட்டு. ஸ்டாக் ப்ரைஸ் சிஜிஆர் வந்து பாருங்கள் அஞ்சு வருஷத்தில் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. ஒவ்வொரு வருஷமும் த்ரீ இயர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு பர்சன்டேஜ், ஒன் இயர்லேயே பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்டேஜ். ஆமாம். அதுக்கப்புறம் ஹீரோ மோட்டாரு. ஹீரோ மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. ஆல்ரெடி ஹையில் தாங்க இருக்குது. கீழே இருக்கும்போதெல்லாம் வந்து இந்த பாருங்கள், நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த ஸ்டாக்கு நல்லா டவுனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஹையில் இருக்குது. ஸ்டாக்குடைய ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு இரநூறு கோடிக்கு மேலே சேல்ஸ் கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடியாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஏழு கோடி இருக்குது. மெட்டீரியல் காஸ்ட் கூடனாவே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் அடியாகும் சொல்லியிருக்கேன். மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி. லாஸ்ட் குவார்டரோட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இயர் ஆன் இயர் பார்க்கையில ஓரளவுக்கு பரவாயில்ல. அடுத்தது நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைனஸ் டெக்னாலஜி ஹோல்ட் பண்ணுறீங்க. அதோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நல்லா அடி, இன்றைக்கி காலையிலேயே நல்ல ஒரு செல்லிங் ப்ரைஸ்லேருந்து நல்ல ஒரு ரெக்கவர் ஆயிருக்கு இந்த ஸ்டாக்கு.
இந்த ஸ்டாக்கோடைய நம்ம சார்ட்டை பார்க்கலாம். டபுள் டாப் பிரேக் அவுட் பண்ணி தான் இந்த ஸ்டாக் வந்து கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக வந்து யோசித்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள் எப்போதுமே. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நல்ல ஒரு செல்லிங் ப்ரைஸில் இருந்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பையிங் ஜோனில் வந்திருக்கு. இந்த ஸ்டாக்கு பார்த்தா தெரியும். காலையில் இது வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேலே போயிருக்கு. பார்க்கலாம் நடக்குதுன்ட்டு. இது ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் வந்து பார்க்கும்போது ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு. ஆனால் வந்து இதோடைய பி வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் மீடியம் பி வந்து நூற்றி பதினெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே கம்மியாக இருக்குங்க. பார்த்தா தெரியும். சேல்ஸ் வந்து அடியாக இருக்குங்க, நல்லாவே சேல்ஸ் அடியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டுக்கு அடியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அடியாக இருக்குது. நூற்றி இருபத்தி ஒரு கோடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது, நல்லாவே அடியாக இருக்குது. இயர் ஆன் இயர் பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நம்ம பார்க்கலாம் எது சேஞ்சஸ் இருக்கான்னு. ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் கிடையாது. எஃப்ஐஐ கொஞ்சம் விற்றுருக்காங்க, டிஐ நல்லாவே விற்றுருக்காங்க, பப்ளிக்கிட்ட கூடியிருக்கு. கவனமாக இருக்கணும் நான் சொல்லியிருக்கேன் இந்த ஸ்டாக்கில். இங்கே பாருங்கள், எஃப்ஐ ஒரு பேட் நியூஸ் வந்துச்சு இந்த ஸ்டாக்கில், எல்லாருக்குமே தெரியும். அது வந்து என்ன நியூஸ்னால் இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோடாக் அந்த மியூச்சுவல் ஃபண்டு தான் அவங்க சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், கோடாக் தான் நினைக்கிறேன். அவங்க சொன்னனால வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரைஸில் வந்து அப்போ விழுந்த ஸ்டாக்கு தான் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், டிஐ வந்து பாருங்கள் இருபத்தி மூணுலேருந்து வந்து பதினாறு எத்தனை பர்சன்டேஜ் விற்றுருக்கான்னு பாருங்கள். எஃப்ஐ விற்றுருக்காங்க. ஆனால் பப்ளிக் வந்து பாருங்கள் எந்த நம்பிக்கையில் வாங்குறான்னு தெரியல. அதனால தான் நான் சொல்கிறது கவனமாக இருங்க, கவனமாக இருங்க சொல்கிறது. ஸ்டாக் மார்க்கெட் எப்போவுமே ரிஸ்க்கு. எந்த கம்பெனியை பற்றி எந்த புத்துக்குள்ளே எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதனால தான் சொல்ல வரேன், கவனமாக நல்ல கம்பெனியில் பார்த்து இன்வெஸ்ட் பண்ண சொல்லிட்டு அவசரப்பட வேணான்ட்டு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரியர் எர்த்துன்னு சொல்லிட்டு நம்ம அந்த எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம்ல, அதாவது செமி கண்டக்டர் இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம கார்களுக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியர் எர்த்து வந்து யூஸ் பண்ணுறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு. இந்த MOIL, என்எம்டிசி, Sandur மெகாசி இந்த மாதிரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சுரங்கம் தோன்ற கம்பெனிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஸ்டாக்குமே கிடையாது. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுனில் இருக்குது. இதோட ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா கொஞ்சம் சேல்ஸும் கம்மியாக இருக்குது, ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடியாக இருக்குது, மார்ஜின் அடியாக இருக்குது. ஆனால் நல்ல ஒரு டிமாண்ட் கொடுக்குன்ற ஸ்டாக்குன்னு சொல்லலாம். ஒன் பாயிண்ட் எயிட் ரிட்டர்ன் கொடுக்கலாம். ஸ்டாக் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது இந்த ஸ்டாக்கு. முக்கியமான ஒரு சைடு வேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அந்த பாக்ஸ் சப்போர்ட்டில் தான் அந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உடைய மேல ஒரு சப்போர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு நிற்கிது. அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இந்த ரேஞ்சு தான் இது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதை பிரேக் அவுட் பண்ணி இது கீழே வரணும் இந்த ஸ்டாக்கு. அதே மாதிரி இந்த செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டாக் இருக்குது, Sandur Sandur மேகாசின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஹையில் தாங்க இருக்குது. இதுவும் இந்த பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நிறையா மீ என்ன சொல்கிறது, நிறைய ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஸ்டாக்கெல்லாம் வந்து போய் நல்ல ஒரு டவுனில் இருக்கும்போது இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹையில் தான் இருக்குது. அந்த மாதிரி உள்ள செக்டார் இது. அதுக்கப்புறம் இந்த செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎம்டிசின்னு ஒன்று இருக்குது. குஜராத்தில் ஜிஎம்டிசின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். குஜராத் ஜிஎம்டிசி, இந்த குஜராத் மினரல் டெவலப்மெண்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹையில் தான் இருக்குது. இந்த ஸ்டாக்கும் கீழே இறங்கவே இல்லை. இறங்குனா மறுபடியும் மேலே ஏறி இந்த ஸ்டாக்கும். இந்த மூணு ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த செக்டாரில் வந்து பார்த்தி இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்துகிறாங்க இந்த இதில் ரிய ரியர் எர்த்துன்னு சொல்லிட்டு இந்த இதில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இந்த செக்டாரை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். எனக்கு இந்த செக்டாரில் ஸ்டாக் இல்லை, அதனால தான் நான் அனலைஸ் பண்ணி பார்த்துட்ருக்கேன் இந்த மூணு ஸ்டாக்கில். ஆனால் இப்போல்லாம் வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாக் நல்லா மேலே இருக்குது, இந்த MOIL மட்டும் கொஞ்சம் டவுனில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான தகவல் பார்த்துருக்கோம் நண்பர்களே. இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காண்டி தான். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. எந்த ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறதாலும் விற்கிறதாலும் நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஐடி இண்டெக்ஸை வந்து நம்ம பார்த்துடலாம். ஐடி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்து நல்ல ஒரு டவுனு தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நிறையா டைமு. ஐடி இண்டெக்ஸ் வந்து இங்கே இருக்கும்போது நான் அந்த ஏழு பர்சன்ட் இறங்கும்போது சொல்லியிருந்தேன், வெயிட் பண்ணுங்கள், முக்கியமான சப்போர்ட் கீழே தான் அந்த ஸ்டாக் வந்துட்டு இருந்தேன். இண்டெக்ஸ் இன்னும் கூட கீழே வரும் இந்த இண்டெக்ஸு. ஐடி ஸ்டாக்கெல்லாம் பாருங்கள், இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் பாருங்கள். பி பிர்லா சாஃப்ட்டு, கோப்ரோச்சி எல்லா ஸ்டாக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல செல்லிங் ப்ரெஷர் தான். ஏன்னா இதெல்லாம் லார்ஜ் கேப், லார்ஜ் கேப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனேலாம் வந்து அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இறங்காது, ஸ்லோவாக தான் அப்படியே ஸ்லோவாக தான் இறங்கும் இந்த ஸ்டாக்கெல்லாம். இன்ஃபோசிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் இறங்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் வந்து பார்த்தீங்கன்னா உடனேலாம் இறங்குறாது. ஹெச்சிசிஎல் அப்படியே ஒரு பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்ட் இப்படியே தான் இறங்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸு இன்னும் கீழே வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து கவனமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் கொஞ்சம் பார்க்குறீங்க, கொஞ்சம் Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா நிறைய லைக் விழுந்துச்சுன்னா அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே போய் சேரும். அதனால் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க. இன்னொரு அருமையான வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.